கோபியில் பூட்டி கிடந்த ஸ்பின்னிங் மில்லில் கைவரிசை காட்டிய கொள்ளையர்கள். பொதுமக்களே கொள்ளையரை விரட்டி பிடித்து கட்டி வைத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். கோபி அருகே உள்ள கொளப்பலூர் யூனிட் நகரில் தனியார் ஸ்பின்னிங் மில் உள்ளது. இந்த மில் கடந்த 4 ஆண்டுகளாக செயல்படாமல் உள்ளது. இந்நிலையில் நேற்று இரவு மில்லின் பின்புறம் காம்பவுண்ட் சுவர் ஏறி குதித்த 4 பேர் மில் வளாகத்தில் இருந்த மின்சாதன பொருட்கள், பழைய இரும்பு பொருட்களை திருடிக் கொண்டிருந்துள்ளனர். இரும்பு பொருட்கள் திருடும்போது எழுந்த சத்தம் கேட்டு மில் காவலாளி ஜெயராமன் மில்லின் பின்புறம் சென்று பார்த்தபோது 4 பேர் கொண்ட கும்பல் பொருட்களை திருடிக் கொண்டிருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அதைத் தொடர்ந்து ஜெயராமன் சத்தமிட்டவாறே திருடர்களை பிடிக்க முயன்ற போது 4 பேரும் தப்பியோடினர். அதற்குள் ஜெயராமனின் சத்தம் கேட்ட அருகில் உள்ள பொதுமக்கள் மில் காம்பவுண்ட் சுவர் ஏறி குதித்து தப்பிய கொள்ளையரில் 3 பேரை விரட்டி பிடித்து கட்டி வைத்து சிறுவலூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். பிடிபட்டவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் 3 பேரும் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் வெங்கமேட்டைச் சேர்ந்த குமார் மகன் கவிராஜ், மனோகரன் மகன் மனோஜ் மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த 17 வயது சிறுவன் என்பதும் தெரிய வந்தது. பிடிபட்ட 3 பேரும் பகலில் குன்னத்தூரில் உள்ள பன்றி இறைச்சி கடையில் வேலை செய்து வந்ததும் இரவில் ஸ்பின்னிங் மில்லில் கொள்ளையடிக்கச் சென்றதும் தெரிய வந்தது. இதில் மனோஜ் மீது சிவகிரி காவல் நிலையத்தில் திருட்டு வழக்கு இருப்பதும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து மில் மேனேஜர் வேலுச்சாமி அளித்த புகாரின் அடிப்படையில் சிறுவலூர் சப் இன்ஸ்பெக்டர் ராஜமாணிக்கம் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நள்ளிரவில் மில்லில் திருடிய கும்பலை பொதுமக்களை சுற்றி வளைத்து பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்த சம்பவம் கொளப்பலூர் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.